ஒரு கோபம், ஒரு காரு, அந்த ஒரு நிமிஷம் ஒரு அம்மாவோட உயிர் வந்து போகுது. முத்து சொன்ன அந்த ஒரு வார்த்தைனால நீத்தோட வாழ்க்கையே வந்து திரும்பிடுச்சு. ஆனா அந்த கோபத்துக்கு விலை கொடுத்தது அருணோட அம்மா உயிர் தான். இது வந்து விபத்தா இல்ல கோபத்தினால வந்து நடந்த கொலையா அப்படின்றது இந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து கிளியராக வந்து தெரியுது. இங்கே யாருமே வந்து சுத்தமாக வந்து குற்றவாளியே கிடையாது. ஆனால் ஒருத்தனோட கோபம் இன்னொருத்தனோட உயிரை வந்து வாங்கியிருக்கு. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத சம்பவம் தான் நடந்திருக்கு. அதாவது செல்வம் அருணோட அம்மா வந்து கார் ஏத்தி வந்து கொலை செஞ்சிருக்கான். ஆல்ரெடி முத்து மேல நீத்தோட ரெஸ்டாரண்ட் வந்து எரிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு பழி இருக்கிற நிலையில இப்போ இதை வச்சு பெரிய பிரச்சனை ஒன்று வெடிக்குது. முத்து வந்து நீத்துவை மீட் பண்ணி ரவி கூட வந்து இனிமே பழகக்கூடாது அப்படின்னு மிரட்டின அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நீத்தோட ரெஸ்டாரண்ட்ல ஒரு மர்மமான நபர் வந்து தீயை வச்சு கொளுத்திடுறாங்க. நீத்து மனசுல வந்து என்ன ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா இது முத்து தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு வந்து அவளுக்கு வந்து சந்தேகமா இருக்கு. அந்த சந்தேகத்துல தான் இதுக்கு பின்னால முத்து தான் இருக்கான் அப்படின்னு நீத்து வந்து ரவிட்டு வந்து சொல்றா. அதை கேட்ட ரவி வந்து கடுப்பாகி நேரா முத்துட்டு போய் பெருசா வந்து சண்டை போடுறான். அதோட வந்து நிக்கல, ரவுடிங்க கொஞ்சம் பேர் நீத்தோட காலையுமே வந்து அடிச்சு உடைச்சிடுறாங்க. அதனால அவளை வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்றாங்க. அப்ப நீத்துவை வந்து ரவி தான் வந்து கவனிச்சுட்டு வந்து இருக்கான். இங்க தான் நீத்து ரவி நெருக்கம் வந்து அதிகமாகுது. முத்து வந்து லோன்லயே வந்து இருக்கான். கோபம் கொதிக்க வந்து ஆரம்பிக்குது. முத்துவுக்காக கோவப்பட்டு எல்லாத்துக்குமே வந்து காரணம் நீத்து தான் அப்படின்னு உள்ளுக்குள்ள எரிஞ்சிட்டு இருக்கிற செல்வம் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பிடுறான். மனோஜோட ஷோரூமுக்கு வர ரோகிணி ஒரு கஸ்டமரோட வரா. அவருக்கு வந்து ஓவன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஜீவாட்ட ஒரு மாடல் எல்லாமே வந்து காமிக்க சொல்றான். அந்த பர்சன் ரோகிணிட்டு பாத்தீங்கன்னா அளவுக்கு மீறி நெருக்கமா வந்து பேசுறாரு. டீ குடிக்கும்போது கூட ரோகிணியோட சேர்ந்து ஒரு கப்ல வந்து குடிக்கிறாரு. இது எல்லாமே பார்த்து மனோஜ் வந்து கடுப்பாகிறான். மனோஜ் வெறுப்பேத்துற மாதிரி தான் ரோகிணி அந்த பர்சன் வந்து சிரிச்சு சிரிச்சு வந்து பேசிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து கணக்கு வழக்கு பார்க்கணும் அப்படின்னு வந்து கூப்பிடுறான். அப்போ ரோகிணி அந்த பர்சனை வந்து வேற ஒரு நாள் வந்து வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடறான். ஆனா உங்க கூட வந்து என்னால வந்து வேலை பார்க்க முடியாது அப்படின்னு மனோஜ் வந்து சொல்லிடுறான். இங்க இந்த மாதிரி எல்லாமே போயிட்டு இருக்குது. அங்க மீனா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஸ்ருதியை பார்க்கறதுக்காக வேண்டி அவங்க வீட்டுக்கு வந்து போறா. அப்ப ஸ்ருதியோட அப்பா என்ன சொல்றாருன்னா, என் பொண்ணு இங்க அனுப்பிட்டு நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு மீனாட்ட வந்து கேக்குறாரு. அப்போ மீனா என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஸ்ருதி வந்து அனுப்பல, அவங்க எப்ப வேணும்னாலுமே வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு மீனா வந்து சொல்றா. அப்ப ஸ்ருதியோட அம்மா என் பொண்ணு அங்க வரமாட்டா, மாப்பிள்ள தான் இனி இங்க வந்து ஸ்ருதியோட இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பதான் வந்து நீத்தோட ரெஸ்டாரண்ட் வந்து எரிஞ்ச விஷயம், அந்த பழி வந்து முத்து மேல விழுந்திருக்கிறது, ரவி இப்போ நீத்து கூட ஹாஸ்பிட்டல் இருக்கிறது எல்லாத்தையுமே மீனா வந்து சொல்லிடுறா. அதை கேட்டு ஸ்ருதி என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இனி நீத்து விஷயத்துல அவ சொல்றது எல்லாத்தையுமே நம்புவாரு, என் மேலதான் கோவப்படுவான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்புற மீனா ஒரு கடையில வந்து பூ கொடுக்க போகும்போது ஒரு பொண்ணை வந்து கார் மோதி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு பார்க்க போறாங்க. அங்க கிடக்கிற உடலை பார்த்த உடனே மீனாக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சி, அழுகை, மனசு உடைஞ்சு போயிடுது. அந்த பொண்ணு வந்து வேற யாரும் இல்ல, மீனாவோட தங்கச்சி சீதாவோட மாமியார் தான், அருணோட அம்மா தான். அவங்க தான் வந்து அடிபட்டு பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கிறத பார்த்த உடனே முத்துக்கும் சீதாக்கும் வந்து கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றான். அடுத்த நிமிஷமே பாத்தீங்கன்னா அருணோட அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு கன்ஃபர்மேஷன் வந்து ஆகுது. அருணோட அம்மாவை வந்து மோதன காரை வந்து ஓட்டிட்டு வந்தது முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் தான். முத்து கூட நீத்து வந்து ரெஸ்டாரண்ட் விஷயத்துல வந்து சண்டை போட்ட கோவத்துல போனப்பதான் இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. காரை வந்து வேகமா ஓட்டியிருக்கான். மனசு ஃபுல்லா செல்வம்க்கு கோவம் மட்டும்தான் வந்து இருந்திருக்கு. கண்ணுக்கு முன்னாடி எதுவுமே வந்து தெரியவே இல்லை. கார் நடந்த விபத்துலேயே பாத்தீங்கன்னா அந்த செகண்ட்லேயே வந்து அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க. இது என்னதான் வந்து ஆக்சிடென்ட் மாதிரி வந்து காட்டினாலுமே கோவத்தால நடந்த ஒரு கொலை தான். அதுக்கப்புறம் தான் அருணோட வீட்டுல அம்மாவோட உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்த முத்து வரும்போது வாசல்லேயே அருண் வந்து முத்து வந்து தடுத்து நிறுத்திடுறான். அவனோட குரல்ல பாத்தீங்கன்னா கோவம் இல்ல, உடஞ்ச மகனோட வலி மட்டும்தான் வந்து இருக்கு. உன்னாலதான் எல்லாமே அப்படின்னு வந்து சொல்றான். இதை கேட்ட முத்து வந்து ஷாக் ஆகுறான். இந்த ஒரு வரி பாத்தீங்கன்னா முத்துவையே சுத்தமா வந்து உடைச்சிடுது. நீத்தோட விஷயம் பாத்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் வந்து தீ வச்சது, செல்வம்னால வந்த பிரச்சனை, இப்ப அருணோட அம்மா இறந்தது எல்லாமே முத்து மேல வந்து சுமத்திடுறாங்க. முத்து வந்து பேச முடியாம வார்த்தை இல்லாம அதிர்ச்சியோட அப்படியே நிக்கிறான். இந்த எபிசோடோட மைய உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா முத்து வந்து குற்றவாளி இல்ல, ஆனா அவனோட கோவம் அவனை வந்து சுத்தி இருக்கிறவங்க வந்து அழிச்சிருக்கு. செல்வம் வந்து ஃப்ரெண்டுக்காக வந்து கோவப்பட்டான்.
ஆனா அந்த கோவம் ஒரு உயிரையே வந்து வாங்கிடுச்சு. அருண் வந்து தப்பா நினைக்கல. ஆனா இப்போ அவன் அம்மாவை வந்து இழந்து நிக்கிறான். இப்படிதான் இன்னைக்கு வந்து எபிசோட் வந்து முடிஞ்சிருக்கு. இனிமே என்ன நடக்கும்? செல்வம் வந்து சிக்குவானா? முத்து மேல விழுந்த பழி வந்து போயிடுமா? நீத்து வந்து உண்மையை வந்து புரிஞ்சுக்குவாளா? அருணோட கோவம் வந்து எங்க போய் முடியும்? siragadikka aasai இப்போ வந்து காதல் சீரியல்ல பாவம், பழி, பழி வாங்கல், உயிரிழப்பு இந்த மாதிரி இது எல்லாமே கலந்த ஒரு இமோஷனல் பேட்டில் ஃபீல்டா தான் வந்து போயிட்டு இருக்கு. கோவத்தினால நடந்த ஒரு ஆக்சிடென்ட் இப்போ முத்துவோட வாழ்க்கையை வந்து சுட்டெரிக்க போகுது. அருண் சொன்னது என்னன்னா, உன்னாலதான் எல்லாமே அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வரி முத்துவோட மனசுக்குள்ள வந்து ஆயிரம் கத்தி வந்து குத்துற மாதிரி வந்துருக்குது. ஆனா உண்மை என்னன்னா, உயிரை வந்து வாங்கினது முத்துவா இல்ல அவனுக்காக எரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டா? செல்வம் வந்து தப்பிச்சு போயிடுவானா? முத்து மேல விழுந்த இந்த பழி வந்து கழுகிடுமா இல்ல ஃபுல்லாவே வந்து அழிச்சிடுமா? அடுத்த எபிசோட்ல உண்மை வந்து வெளிவர்றதுக்கு முன்னாடி இன்னொரு வாழ்க்கை வந்து சிதைய போகுது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எபிசோட்ல வந்து என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க don't miss it. Thanks for joining with me. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. Have a great day.